ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா சவுண்டே இல்லாமல் பேசுகிறேன், ப்ராங்காக இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா? ப்ராங்க்கு தான். யாரை பண்ண போகிறோன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், சுபாவை தான். அப்புறம் இன்றைக்கி என்ன ப்ராங்க் பண்ண போகிறோம் அப்படின்னா, சரக்கு ப்ராங்க். நம்ம சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு போதையாக வந்த மாதிரி ஒரு ப்ராங்க்கு. ஸோ எந்த அளவுக்கு அது நல்லா இருக்கும்னு தெரியலை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போடுவேன். ஓகே, அவ வர மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அப்புறமா பேசலாம், வீடியோவை பாருங்கள்.
சரிதான். ம் சரி இரு கூப்பிட்றேன். ம்
என்ன சாக்லேட் வாங்கிட்டு வர சாக்லேட் எங்க?
என்ன சொல்லு? சாக்லேட்டு கேட்டியா? சாக்லேட்டு கேட்டியா?
எத்தனை டைம் கால் பண்ண சாக்லேட் வாங்கிட்டு வா, சாக்லேட் வாங்கிட்டு வான்னு. உனக்கு மட்டும் போய் ஜூஸ் குடிக்கிற சாக்லேட் கேட்டா வாங்கிட்டு வர மாட்டேங்கிறோம்.
நான் சாக்லேட் ஜூஸ் தான் குடித்தேன்.
நீ மட்டும் குடிக்கிற போய் நான்
சரி உனக்கு நான் வரும்போது இப்போ போகிறேன், கொஞ்ச நேரத்தில் வரும்போது வாங்கிட்டு வரேன், சரியா?
எனக்கு இப்ப வேணும், இப்ப வேணும் எனக்கு, இப்ப போய் வாங்கிட்டு வா போ. கன்சியூமா இருக்கல, ஆசைப்பட்டு எத்தனை டைம் நான் கேட்கிறேன், வாங்கிட்டு வந்து கொடுக்குறியா நீ? தூக்கம் வந்து படுத்து தூங்கு,
சொக்கு கண்ணு சொக்குச்சு.
தூங்கு படுத்து.
ம் தூங்குறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குறேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குறியா?
ம் ம்
இப்போ உட்காந்துட்டே தூங்காத, இப்போ சாக்லேட் வேண்டாம் போ, பாப்பா கேக்குது போ.
பாப்பாவை ஏன்ட்ட கேட்க சொல்லு.
பாப்பாவுக்கு பசிக்குது, போய் வாங்கிட்டு வாடா சாக்லேட்டு.
பாப்பா ஏன்ட்ட சொல்ல பசிக்குதுன்னு.
அது அது வெளியில வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட கேட்கும். இப்போ நீ எனக்கு போய் வாங்கிட்டு வா.
சரி இரு, கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வரும், அப்போ போகிறேன்.
இதே தூங்காத மாமா, அடிச்சு போட முத்துக்கோ, போய் வாங்கிட்டு வா, பசிக்குதுடா. சரி இப்போ வெளியில கிளம்புவா, போய் பனியாரம் சாப்பிட்டு வா.
ம் வெளியே வா, நான் உனக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ம்
இப்போ நான் முக்கியமான வேலை இருக்கு.
தூங்காத
ம். ஏய் என்ன அடிச்சிட்டு இருக்க?
பட்டு கீழே படுத்து தூங்கு, படுத்து
எதுக்கு?
உட்காந்துட்டே தூங்குறீங்களா? அதை இங்க படுத்து தூங்கு.
எனக்கு தூக்கம் வரல.
அப்ப சாக்லேட் வாங்கிட்டு வா போ.
ஏய் போகிறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு.
போடா,
கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறேன்.
ஏ பசிக்குதுடா, ஓ
ஆ என்ன
என்னடா உட்காந்துக்கிட்டே தூங்கிட்டு இருக்கிற? சரி கொஞ்ச நேரம் காலம் கால் வலிக்கு. காலை முக்கி இல்லாட்டி பாப்பா சாக்லேட் கேட்டப்ப வாங்கிட்டு வா. ஓகே ஓகே.
சரி, உனக்கு சாக்லேட் தானே வேணும்?
ம் Dairy Milk.
Dairy Milk chocolate
ஆ ம் என்னடா தினுசா பேசிட்டு இருக்கிற?
நான் வாங்கிட்டு வரேன், சரியா?
இங்க வா, நீ ஃபர்ஸ்ட் உட்காரு ஒரு நிமிஷம். தள்ளி வா, தள்ளி வா.
ஏன் என்ன,
தினுசா பேசுற, பேச மாட்டேன் இப்படி.
நான் தமிழில் தான் பேசுகிறேன், தினுசானி தான் பேசுகிறேன்.
ஐயோ என் கண்ணு ரெட்டிஸா இருக்கு.
அது பைக்கில் வந்ததுனால கண்ணு ரெடிஷாக இருக்குது.
இப்போ எத்தனை வெளியில போயிட்டு வந்தோம் அப்படிலாம் இல்லை.
இதனால் ஹெல்மெட் போட்டேன், இன்னைக்கு போடாமல் வந்துட்டேன்.
இங்க வா, நீ ஊது ஊது ஊது.
ம்
அப்படி ஊத சொல்லல, சொல்லட்டும், அப்படி ஊத சொல்லல. இப்படி இப்படி ஃபேஸ் டு ஃபேஸ், மூஞ்சிக்கு நேரா இங்க
மூஞ்சிக்கு நேராவா?
ஊது.
நான் ஆம்பளைங்களை மட்டும்தான் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து மோதுவேன்.
தள்ளி வர முடியாதுடா, பாப்பா வலிக்கும், தள்ளி வா.
கையை ஒரு பாப்பாவுக்கு வலிக்கும்ல.
இங்க வா, இங்க வந்து உட்காரு.
கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பேசலாம், சரியா?
இங்க பாரு.
கொஞ்ச நேரம் கழிச்சு பேசலாம். அந்த ஃபோனை எடுத்துட்டேன் கொஞ்சம். ஃபோன் வேற விடு, ஃபோனை விடு, ஃபோனை விடு. ஹலோ, ஏ மாப்பிள்ள, நீ வாங்கி கொடுத்த சரக்கு போத இறங்கி போச்சுடா. ஆமாம், ஆ சரி, வரவாப்பா. சரி சரி, வாரேன் வாரேன் வை. சரி, நான் போய் உனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? சாக்லேட் வாங்கிட்டு
எங்க போற? ஊது, நீ ஊது. இப்படி இப்படி மூஞ்சிக்கு நேரா இப்படி இப்படி அப்படி ஊது ஊது.
எப்படி எவ்வளோ வாட்டி தான் ஊத போ?
எவ கூட சேர்ந்து எங்க வந்துட்டியா இப்போ?
எப்போ நான் எப்போ கட் பண்ணேன்? இப்போ வீட்டில் இருக்கும்போது ஏன்டி கால் பண்ற கிறுக்காடி நீ?
என்னடா தினுசா பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஊது ஊது, கணக்கு எடுக்கணும். ஊது ஊது
இங்க பாரு சுபா,
ஊது. அன்னைக்கு தானே அடிக்க மாட்டேன்னு தான் சொன்னேன். சரி அடிக்க மாட்டேன். ஊது ஊது.
எதுக்கு அடிச்சுட்டு இருக்கப்பா?
இப்போ நீ ஊது, என்ன பண்ண போற?
ஏய் என்ன சும்மா என்ன சும்மா சும்மா அடிச்சிட்டு இருக்க?
நான் போய் அம்மா போய் கூட்டிட்டு வந்துடுறேன் பார்த்துக்கோ. உங்க அம்மா போய் கூட்டிட்டு அம்மா அடிக்கிறான்னு சொல்றேன் பாரு.
சும்மா சும்மா அடிச்சுட்டே இருந்தேன்னு வையி ஒரே.
என்னடா
ஏய் சம்பவம் செய்யணும்னா நாளைக்கு வா. இன்னைக்கு தோசை சுடுற டைம்.
சொல்ற டைமா? சரக்குலாம் அடிக்க மாட்டேன்னு தானே சொல்லுவ.
நான் சரக்கே அடிக்கல,
ஐயோ
தண்ணி தான் குடிச்சேன்.
தண்ணி குடிச்சியா?
ஆமா.
வா இது அம்மா கொடு.
நான் அம்மா கூப்பிட்டு வந்துடுறேன் பார்த்துக்கோ.
யாருனாலும் கூட்டு வா, ஒத்தைக்கு ஒத்த நான் ரெடி. போ போ. அம்மா ரொம்ப நல்ல மாதிரி நடிக்க வேண்டியதுதான்.
பாருங்கம்மா, வந்து பாருங்க, பாட்டு சரக்கு அடிச்சு உட்காந்து.
சரக்கு அடிச்சிருக்கானா? அவன் சரக்குலாம் அடிக்க மாட்டானே.
என்ன
ஊத சொல்லுங்க, அடிச்சிருக்கான்.
இல்லையே, அவன் அப்படிப்பட்ட பிள்ளையெல்லாம் கிடையாது, அடிக்கலாம் மாட்டான்மா.
நான் சரக்கு அடிச்சிருக்கானா?
அவன் சரக்குலாம் அடிக்க மாட்டான், நான் பார்த்ததே கிடையாது.
சாக்லேட் கேட்டம்மா வாங்கி தரலன்னு சொல்லிட்டு சரக்கு அடிச்சிருக்கேன்னு சும்மா சொல்றான்.
இல்ல, இவன் எல்லாரும் என்ன அடிச்சான் சரக்கு அடிச்சுட்டு.
நான் அடிச்சனா?
ஆமா.
என்னம்மா நீ தான் சொல்ற, நான் அவன் சரக்கு அடிச்சதை பார்த்ததே கிடையாது. நீ சரக்கு அடிச்சது
என்னை பார்த்தா சரக்கு அடிச்ச மாதிரியே தெரியுதுமா?
எனக்கு தெரியலையே.
இல்ல, அவன் அடிச்சிருக்கான். இப்ப கூட போன் பேசினா ரிட்டர்ன் போறேன்னு சொல்லி.
ஆ தெரியலையே, அப்படியே அடிக்க மாதிரி தெரியலையே.
ரிட்டர்ன் போறேன். நான் எங்க போன் பேசினேன்?
அடிச்ச போதெல்லாம் இறங்கிருச்சு வாரேன்னு சொன்னையா?
அடிச்ச போது இறங்கிருச்சு. நான் எப்ப சொன்னேன்?
இப்ப நீ சொன்ன.
லூஸ், இவ்வளவு நேரம் உட்காந்து ரீல்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். நீ தான் திடீர்னு நினைச்சு வெளியே போய் அம்மா கூட்டு போற போனேன்.
சரி வாயை ஊது பார்ப்போம், ஊது பார்ப்போம். எனக்கு ஒன்றும் தெரியலையே. ரெண்டு பேரும் என்ன விளையாடுறீங்களா?
இல்லம்மா, அவன் அடிச்சிருக்காம்மா. ஊது.
அடிச்ச மாதிரி எனக்கு தெரியலையே.
நான் எங்க அடிச்சிருக்கேன்? லூசா நீ?
சும்மா வளராதம்மா, அதெல்லாம் அடிக்கலாம் மாட்டாம்மா அவன்.
என்ன அம்மாவை கூட்டு வர போனியா? நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் நான் லெமன் பகாடியா போட்டு வந்தேன்.
லெமன் பக்காடியா?
குடிச்சா வாசனையே வராது.
நான் மறுபடியும் அம்மா கூப்பிட்டு வந்துடுவேன்.
நீ எத்தனை நாளும் போட்டு வா, நான் எத்தனை நாளும் ஃபூ ஃபூன்னு ஊத ரெடி. என்ன இந்த போஸ்ட் நல்லா இல்லையா? இப்படி நீ கேட்டா சரி, நம்ம ரெண்டு பேரும் என்ன?
அதுல ஏன்ட்ட ஒரு பேச்சு அம்மாட்ட ஒரு பேச்சு பேசுற?
நான் எங்க ஒரு பேச்சா பேசுறேன்? ஒரே பேச்சு.
அப்படி இவெல்லாம் நம்ம வந்து அவங்களாம் பேச வேண்டியது தானே?
அம்மா வந்தாளா? நான் பார்க்கலையே, நான் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்றது?
இப்ப பாரு அளவு வச்சுக்கிட்டே இருக்கிற. நான் எங்க ஊருக்கு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அம்மா என்ன போறியா?
ஆமா, நீ சரக்கு அடிக்க மாட்டேன்னு சரக்குல அடிச்சுட்டு வர, அது அடிக்கிற. இப்ப நீ அடிச்ச இல்லை என்னைய?
நான் அடிச்சனா? நீ தானே என்ன அடிச்சிட்டு இருந்த?
நான் அப்படிதான் அம்மாட்ட சொல்லுவேன், எங்க வீட்லயே சொல்லுவேன் அடிச்சாமா அப்படின்னு.
என்ன அடிச்சான்னு சொல்லு. சரக்கு அடிச்சா.
இப்ப அடிச்சான்னு சொல்லுவேன்.
என்ன?
சரி வா, நம்ம ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணலாமா?
நான்லாம் வரமாட்டேன் போ.
ஏய் நான் இப்போ ஃபார்ம்ல இருக்கேன். இந்த சாங் பண்ணுவோம். ஏய் வா பண்ணுவோம் இந்த சாங். ரீல்ஸ் அரைச்ச மாவுல அரைப்போமா
அம்மா அடிக்காதம்மா.
போமா. சரி சரி, ஓவரா இது பண்ணாத. உண்மையிலேயே சரக்குலாம் அடிக்கல. உண்மையிலேயே சரக்குலாம் அடிக்கலங்கிறல்ல.
நீ அடிச்சிருக்கு.
ஏ அடிக்கல, சும்மா பிராங்க் பண்ணேன். பிராங்க். இந்தா அப்படியே கொஞ்சம் அல்ல சோத்தாங்கை சைடு பாரு, அந்த ரைட் சைடில் இருந்தா கொஞ்சம் மேலக்கா பாரு, அந்த துணி ஓட்டக்குள்ள பாரு, ஒரு வெளிச்சம் தெரியுதா? ஃப்ரெண்ட்ஸ் சும்மா ப்ராங்க் பண்ணேன், உண்மையிலேயே அழுதுட்டா. சும்மா ஒரு ப்ராங்க்கு தான். சரி சரி அழாத, சும்மா ப்ராங்க் தான் பண்ணேன்.
சரக்குலாம் அடிக்க மாட்டேன் அப்படி சொன்னோன்னே எனக்கு கஷ்டமா இருந்துச்சு.
நான் எந்த காலம் போய் எங்கிட்ட போய் அவன் கூட சேர சும்மாவே போக மாட்டேன் வெளியே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக ஒரு ப்ராங்க் பண்ணேன். பட் இவ ஒரு ஒரு டைமும் அழ வைக்கிறது நம்ம கஷ்டமாக இருக்குது. சரி
ஆனால் அதை வச்சுட்டு எப்படி சொல்கிறான் பாருங்க.
சரி, நீங்கள் சொல்லு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமாம், அப்படியே அடுத்த வீடியோ எப்படி இவ்வளோ அழ வைக்கலாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.